என் பேர் அன்வர் முஹைதீன். நான் இஸ்லாத்தை தழுவியதாக தழுவியதனால் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நான் ஒரு தமிழனாக அனைவருக்கும் வணக்கம்.
வலைக்கும் வலைக்கும்
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறு உங்களுடைய தேர்தல் ஒரு வீடியோவை காணொலியை நான் பார்த்தேன், முழுமையாக பார்த்தேன். அதிலிருந்து உங்கள் மீது ஒரு பரிபூர்ணமான ஒரு ஈடுபாடு இருக்கு. அதாவது நான் இறங்கி தான் வேலை செய்யலே தவிர மனதார நான் உங்களை முழுமையாக ஆதரிக்கிறேன். ஒரு நான் இதை கேள்வியா சொல்ல வரல, நான் கேள்வியா சொல்ல வரல.
கிட்ட கிட்ட கிட்ட
எனக்கு இந்த காணொலியை பார்க்கக்கூடிய எல்லோருக்குமான ஒரு வேண்டுகோள், அண்ணனுடைய பேச்சுக்களை சிறிது சிறிதாக வெட்டி வரக்கூடிய பேச்சுக்களை கேட்பதையும் பார்ப்பதையும் தவிர்த்து விட்டு அவர் ஒவ்வொரு அந்த வாக்கு நேரங்களில் பேசிய முழு வீடியோக்களை முழுமையாக கேட்டால் உங்களுக்கு அண்ணன் யார் என்று தெரியும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்னே ஒன்று தானே. நான் இஸ்லாத்திய தலைவிதால இறுதி மறையான திருக்குரான்ல ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா என் நண்பரோடு பேசும்போது அவர் எனக்கு கேட்ட அந்த விஷயத்தை நான் உங்களுக்கு பதிவு பண்றேன். அதில் சொல்லப்படுது, நிச்சயமாக நாளை நான் அதை செய்வேன் என்று நீர் ஒருபோதும் சொல்ல வேண்டாம், இறைவன் நாடினால் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. இது எங்களுக்கு ஒரு கட்டாயமா கட்டளையாக இருக்கு, ஃபர்லன்னு இருக்குன்னு வைங்களேன். நான் அண்ணன்ட்ட ஒரு கோரிக்கையா வைக்கிறேன், முடிந்தவரை நீங்கள் எல்லாத்தையும் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க, இறைவன் அருளால் நல்லபடியா நடக்கும். அதை சொல்லும் பொழுது முடிந்தவரை நீங்கள் இறை அருளால் இறைவன் நாடினால் நான் செய்யறேன் நீங்க சொல்லணும்னு நான் ஆசைப்படுறேன். இது ஒண்ணு தானே, வேற எந்த கேள்வியும் கேட்க நான் இல்லை.
இல்ல, அதே தான் அண்ணனும் சொல்றேன். இறைவன் நாடியதால் தான் நான் இந்த இடத்துல ஓடி வந்து நிக்கிறேன்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி,
இந்த அவனு வந்திருக்கான் என் தம்பி.
ரொம்ப நன்றி, ரொம்ப
என்னை எல்லாரும் கேட்பாங்க, நீ இந்த கோபத்தை கொஞ்சம் குறை, கோவப்படாம இருன்னு. கோவப்படாம இருந்தா நான் கோடம்பாக்கத்துல இருந்திருப்பேன்.
புரியுதுண்ணா,
கோவப்பட்டதுனாலதான் இப்படி ஓடி வந்து நிக்கிறேன். இறைவன் நாடியதால் தான், இறைவன் நீ போய் இந்த வேலையை செய்யினதுனால தான் இதை தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இப்ப நேத்து ராத்திரி பேசி, இன்னைக்கு பேசி, நாளைக்கு பேசி, இப்ப தொடர்ச்சியா என்ன கேக்குறான், நீ என்ன ஓய்வுன்னு ஒண்ணு உனக்கு இருக்கா அப்படின்னு கேக்குறான்.
நன்றிண்ணா, நன்றி. நானே பலமுறை நினைச்சிருக்கேன், நான் உங்களை ரொம்ப நேசிக்கிறேன். நன்றிண்ணே,
வணக்கம். இறைவனின் நாட்டம் இருக்கிறதுனாலதான் நாங்க எல்லாம் இந்த பணியை செய்துட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்றி.
அது எல்லாம் வல்ல ஏக இறைவனினுடைய இந்த இந்த என்ன சொல்லுது இட்ட கட்டளை தான் இது.
கண்டிப்பா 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 நன்றிண்ணே.
அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இறைவன் நாடித்தான் இது நடந்து கொண்டிருக்கு.
நன்றி தோழரே.